Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M Trading F F A channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளவங்க நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். சாரி கைஸ், சின்னமாக கோல்டு பிடிச்சிருக்கு. ம் என்னம்மா சொல்ல வந்தேன்? ஓகே, இன்றைக்கி தேர்ஸ்டே இல்லையா? நிஃப்டியோடைய எக்ஸ்பைரி எப்படி இருக்கும்? ஏன்னா சிரிக்கணும் பக்கத்தில் சொல்லும் போதே இன்றைக்கி வெறித்தனமான ஒரு மூமெண்ட் இருக்குது. ஸோ ஆஸ் யூஸ்வல் போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் எப்பவும் போல் குளோபலாக ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே போவோம். உங்களுக்குள்ள குளோபல் நாஸ்டாக்கு வந்து அந்த இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு மேலே போக முடியல. அதனால் அங்கேருந்து பழைய ட்ரெண்டுக்குள்ளே வந்துட்டேன். தெரியுதா? சரியான இறக்கம். இனி மேலும் வந்து இறங்க தான் பார்ப்பாங்க. ஸோ நேற்று ஒரு நாளில் மட்டும் சரியான ஒரு இறக்கம். நாஸ்டாக்கு எல்லாமே சேர்ந்து இருபத்தோராயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம், புரியுதா? ஒரு ஆயிரம் ரூபாய் நாஸ்டாக்கே இறங்கிட்டேன் ஒரு நாளில். ஸோ இது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்கும் நமக்கு. எனிஹவ், நாஸ்டாக்கும் டவுனில் தான் போயிட்டுருக்கு, டவுனில் தான் போகும். டவ் ஜோன்ஸ் நம்ம அந்த ட்ரெண்ட் லைன் எதிர்பார்த்தோம், forty three forty three thousand four fifty, அதை உடைக்க மாட்டாங்கன்னு. பட் அதுக்கு கீழே இருக்க மெயின் ட்ரெண்ட் லைனுக்கு வந்துட்டாங்க. ஸோ இங்கேருந்து பூஸ்ட் தான் கொடுப்பாங்க, இதுக்கு கீழே உடைக்க மாட்டாங்கிறது எஸ். ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் யூஸ்லெஸ் ஆயிடுச்சு. ஓகே, அதை பிரீச் பண்ணிட்டாங்க. ஸோ அஸ் யூஸ்வல் அந்த பிளாக் லைன் இருக்குல்ல சேனலு, பழைய சேனல் அங்கே தான் வந்திருக்கு. ஸோ அங்கே தான் வந்து பூஸ்ட் எடுத்திருக்காங்க. அது கண்டிப்பாக மேல் நோக்கி தான் போவாங்கன்னு தெரியுது. ஏன்னா தௌசண்ட் பாயிண்ட்ஸ் விழுந்திருக்கேன் அப்படின்னா ஒரு three three hundred four hundred points வந்து ரெக்கவரி கொடுப்பாங்க. நம்ம மார்க்கெட்டு ரெக்கவரி கொடுக்கும். ஸோ குளோபலும் கொடுக்கத்தான் செய்யும். அதே கணக்கு தான் நாஸ்டாக் இருக்கும். ஈவன் நாஸ்டாக் டவுனில் போனாலும், டவ் ஜோன்ஸ் டவுனில் போனாலும் மறுபடியும் ஒரு ஃபுல் பேக் கொடுப்பாங்கிறது இயற்கையான விஷயம். Anyhow, gift Nifty gift Nifty நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துட்டாப்புல. ஒரு முந்நூறு பாயிண்ட் கேப் டவுன் ஆயிடுச்சு. இருபத்தி நாலு முந்நூறுலேருந்து இருபத்தி நாலு எண்ணூறில் ஓப்பன் பண்ணாங்க. நான் மொத்தம் இதே எஃபெக்ட் நமக்கும் நடக்கும். ஸோ இன்றைக்கி பிளாக் தேர்ஸ்டேவாக இருக்கிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. So twenty four thousand put ஆப்ஷனை வந்து இப்போவே வந்து ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆஃப்டர் மார்க்கெட் ஆர்டரில் மார்க்கெட் ப்ரைஸ்லேயே போட்டு வச்சுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு லக்கு இருந்தால் ஹிட் அடிக்கும். அது எவ்வளோ அடிக்குன்னு தான் தெரியல, கண்டிப்பாக அடிக்கும். ஆனால் சரிங்க, இந்த twenty three thousand eight three த்ரீயை உடைக்காத வரைக்கும் கீழே போக மாட்டேன். அது கீழே போனேன் அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் யார் நம்ம கிஃப்ட் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு. ஸோ இதே தான் நமக்கு நிஃப்டிக்கும் வரும். ஸோ நிஃப்டி இன்றைக்கி தேர்ஸ்டே எக்ஸ்பைரி. ஸோ இரநூத்தி நாற்பதுலேருந்து ஒரு முந்நூறு பாயிண்ட் வச்சாலும் எயிட் செவன்ட்டி த்ரீ. இப்போவும் வந்து அதே ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னில் தான் கைஸ் இருக்குது. நான் வந்து ரைட் சைடு ஷோல்டர் வந்து கிராஸ் ஆங்கிளில் போட்டேன், இவங்க ஸ்ட்ரைட்டாக போகிற பார்க்குறாங்கன்னு தோணுது. அதாவது எயிட் செவன்ட்டி த்ரீ இங்கே இதை கிராஸ் பண்ணாத வரைக்கும் ஸ்டில் அப் ட்ரெண்டில் தான் இருக்குது நிஃப்டி. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி ஓப்பனிங்கே வந்து அந்த ரேஞ்சுக்கிட்ட தான் கொடுப்பாங்க. Twenty three nine hundred eight hundred அந்த ரேஞ்சில் தான் கொடுப்பாங்க. ஸோ எயிட் செவன்ட்டி த்ரீங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு அங்கேருந்து மறுபடியும் பூ பூஸ்ட் எடுத்து திருப்பி டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ரீச் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஈவன் பெரிய கேப்டன் இல்லையா, இந்த ஹியூஜ் கேப்டன் வந்துட்டாலே அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அந்த செல்லிங் ப்ரெஷர் வந்து எது வரைக்கும் தாக்கு பிடிக்கும் அப்படின்னா எயிட் செவன்ட்டி த்ரீ வரைக்கும் தாக்கு பிடிக்கும். அதுக்கு கீழே போக விட மாட்டாங்க. அதுக்கு கீழே போனாலும் மேக்ஸிமம் எயிட் ஹண்ட்ரட் அவ்வளோதான். அந்த எயிட் ஹண்ட்ரடுக்கு கீழே போக விட மாட்டாங்க. இதுதான் வந்து என்னோடய வியூவாக இருக்குது. ஸோ ஒருவேளை நீங்கள் மறுபடியும் கால் சைடு தான் போவேன் அடம் அடம் பிடிச்சிங்க அப்படின்னா twenty three thousand eight hundred எடுத்து வச்சுக்கோங்க. அது இப்போ எவ்வளோ இருக்கான்னு தெரில, பார்ப்போம். Twenty three thousand eight hundred நானூற்றி இருபது ரூபா. புட்டை பற்றியில் ஆறு ரூபா தான் இருக்கான். அந்த ஆறு ரூபாய் அறுபது ரூபாய் கொண்டு வந்துடுவாங்க. எட்டு ரூபாய் ஆக்கிட்டாங்க. ஸோ ப்ரீமியம் ஆல்ரெடி சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு, எட்டு ரூபா ஆரம்பிச்சிருச்சு. ஆறு ரூபா ஆறு ரூபா அறுபது எஸ் நானூற்றி எட்டு ரூபா இருக்கேன் பார்த்தீங்களா. அந்த நானூற்றி எட்டு ரூபாங்கிறது குறைஞ்சி இரநூறுவா கிட்டே வரலாம். ஆமாம், இரநூறுவா கிட்டே வரும்போது இவனும் வந்து ஆறு ரூபாங்கிறதுனா அறுபது ரூபா நூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சு கூட போகலாம். எனிஹவ் கைஸ், பார்த்து சுதானமாக ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஹியூஜ் கேப்டன் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளில் ஒரு அப்சைடு வரும். இறக்கத்தில் ஏற்றம் சொல்லுவாங்களே, அது மார்க்கெட்டை அதிக அடிக்கடி பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ அது நடக்க பாசிபிலிட்டிஸ் அதிகம். நேற்று நான் twenty four thousand five hundred call option சொல்லியிருந்தேன் இல்லையா, ஹீரோவாக ஆகும் அப்படின்னு. அது நேற்றே ஹீரோ ஆயிடுச்சு ஆல்ரெடி. முப்பது ரெண்டு முப்பது வரைக்கும் போச்சு. நேற்று யார் யார் பயன்படுத்துனீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்டில் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி ஹீரோ ஜீரோ ட்ரேடு வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும். ஏன்னா கேப் டவுன் பெருசாக இருக்கனால நம்மளால் வந்து எந்த ஒரு கெஸ்ஸிங்கும் எந்த ஒரு ப்ரிடிக்ஷனும் பண்ண முடியாது.
எனிஹவ் கைஸ், பார்த்து சூதானமாக இருங்க. அதே மாதிரி ஒரு சென்செக்ஸையும் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுவோம். ஸோ நிஃப்டியை பொறுத்தளவுக்கு அந்த eight seventy three to eight hundred இது ஸ்ட்ராங்காக இருக்கும். Twenty three eight hundred to eight seventy. So அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு இரநூறு பாயிண்ட் கேப் டவுன் கம்பல்சரி கிடைக்கும், இரநூறு டு இரநூத்தம்பது பாயிண்ட்டு. ஒருவேளை அதுக்கு கீழேயும் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக போக விட மாட்டாங்க. சப்போஸ் அதுக்கு கீழே போச்சு அப்படின்னாலும் ஃபீல் பண்ணாதீங்க, அங்கேருந்து பூஸ்ட் கொடுத்து மறுபடியும் எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இன்றைக்கி க்ளோஸ் கொடுப்பாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ டுவெண்ட்டி த்ரீ எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் வந்து இன்றைக்கி க்ளோஸ் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, சென்செக்ஸ் சென்செக்ஸ் ஆல்ரெடி ரெண்டு நாளில் மூணு நாளில் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் வந்துட்டேன். ரெண்டாயிரம் மாதிரிக்கிட்டே இறங்கிட்டேன் மூணு நாளில். ஸோ இன்றைக்கும் ஒரு இறக்கம் இருக்கிறது. ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் யூஸ்லெஸ். ஓகே, இவன் எது வரைக்கும் வரலாம் அப்படின்னா மேக்ஸிமம் எழுபத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு. இன்னும் ரெண்டாயிரம் பாயிண்டில் வந்து அந்த ஹெட்டு ரைட் சைடு ஷோல்டரோட பேஸ் இருக்குது. ஸோ எழுபத்தொம்பதாயிரத்தி ஐநூறு அதை கிராஸ் பண்ணுச்சு அப்படின்னா எழுபத்தெட்டாயிரத்தி எண்ணூறு. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் எழுபத்தொம்பதாயிரத்தி எண்ணூறு ஐநூறுலேயே வந்து வண்டியை திருப்புறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படி திருப்ப முடியாத பட்சத்தில் தான் வந்து எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் போகும். So seventy eight thousand nine hundred to eighty thousand sorry seventy nine thousand இதுதான் வந்து ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இன்றைக்கி ஆக்டிவ் ஆகும் நெக்ஸ்ட் நம்ம சென்செக்ஸுக்கு. ஸோ இன்றைக்கி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சென்செக்ஸ் வந்து எழுபத்தி ஒம்பதாயிரம் கால் ஆப்ஷன்லாம் வந்து ரொம்பவே அப்நார்மலாக இருக்குது ஃபஸ்ட் ஆஃப் நோ இப்போ இருக்க வரைக்கும். ஸோ அதுக்கு புட்டுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து மறுபடியும் புட் சைடு வந்து ஏற்ற பார்ப்பாங்க. ஸோ எயிட்டி தௌசண்ட் புட்டு வந்து ரெக்கமெண்டேஷன் சென்செக்ஸை பொறுத்தளவுக்கு மார்னிங்கில் மட்டும், சரியா? ஏன்னா ஒரு பெரிய கேப்டவுன் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அங்கேருந்து ஒரு பூஸ்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஸோ அந்த பூஸ்ட் எது வரைக்கும் பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. நிஃப்டியே ஒரு இரநூறு முந்நூறு பாயிண்ட் விழுகிறேன் அப்படின்னா சென்செக்ஸ்னால் சொல்லவே வேணாம், அவன் டைரெக்டாக ஆயிரம் பாயிண்ட் கூட விழுவான். ஸோ நேராக செவன்ட்டி நைன் தௌசண்டில் ஓப்பன் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
எனிஹோ பார்த்துக்குங்க கைஸ். இன்றைக்கி நம்மளால் வந்து ஒரு சின்ன கேப் டவுன் இருந்துச்சு அப்படின்னா ப்ரீமியம் கால்குலேஷன் வச்சு பேஸ் பண்ணி ஏதாவது லெவல் பண்ணி ஐடியா பண்ணலாம். இன்றைக்கி பெரிய ஒரு பெரிய ஹியூஜ் கேப் டவுன் ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நம்ம ஊரில் பேனிக் மட்டும் ஆகாதீங்க, கண்டிப்பாக ரெக்கவரி ஆகும். ஸ்டில் அப் ட்ரெண்டில் தான் இருக்குது, don't worry. அந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்து இன்னும் ஆக்டிவில் தான் இருக்குது. அது இன்னும் கன்சல்டேஷன் தான் இருக்காங்க. என்ன அந்த கன்சல்டேஷனை வந்து கொஞ்சம் பெருசுப்படுத்திருக்காங்க. நான் முதல்ல வந்து ஆங்கிள் படி போத்தேன், ட்ரா ஐ மீன் ட்ரெண்ட் லைன் படி பேஸ் பண்ணி அங்கே தான் சப்போர்ட் பாயின்னு நேற்றே வந்து கரெக்டாக ரீச் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சின்ன கே பெரிய கேப் டவுன்னால அதோட பேஸ் ஸ்ட்ரைட் லைனான seventy eight thousand nine hundred அந்த ரேஞ்சு தான் வந்து இது எடுப்பாங்க, சப்போர்ட் எடுப்பாங்க நெக்ஸ்ட்டு. அதுதான் வந்து ரைட் சைடு ஷோல்டரோட ஸ்டார்டிங். அதே தான் நிஃப்டிக்கும். நிஃப்டிக்கு இருபத்தி மூணு எண்ணூறு இருபத்தி மூணு எண்ணூறு டு இருபத்தி மூணு எயிட் ஃபிஃப்டிங்கிறது வந்து ரைட் சைடு ஷோல்டரோட பேஸு. அங்கேருந்து தான் பேஸ் ஸ்டார்ட் ஆகிருக்கு. லெஃப்ட் சைடு ஷோல்டரையும் பாருங்கள், அங்கே தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரைட் சைடு ஷோல்டரையும் பாருங்கள், அங்கே தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த ஷோல்டரோட அடுத்த பேஸுக்கு வர்றதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அங்கே வந்து வந்து தான் பூஸ்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். சரியா கைஸ்? அவசரப்பட்டு என்ட்ரி கொடுத்துட வேணாம். மார்னிங்கில் ஒரு வேளை வந்து உங்களுக்கு லக்கு இருந்துச்சு அப்படின்னா ஆஃப்டர் மார்க்கெட்டாரே வந்து புட் சைடு வச்சுருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உங்களுக்கு ராஜ வாழ்க்கை. வெயிட் பண்ணி கரெக்டாக டிஎஸ்எல் போட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கால் சைடு இப்போதைக்கு ரெக்கமெண்டேஷன் கிடையாது அன்டில் எயிட் ஹண்ட்ரட் ரீச் பண்ணுற வரைக்கும். எயிட் ஹண்ட்ரடை போயிட்டு எயிட் ஹண்ட்ரட்லேருந்து மேலே ஒரு எயிட் ஃபிஃப்டி அந்த எயிட் செவன்ட்டி த்ரீக்கில் அந்த கோடை கிராஸ் பண்ணுற வரைக்கும் கால் சைடு என்ட்ரி கொடுத்துறாதீங்க. எயிட் ஹண்ட்ரட் போயிட்டு இல்லை ஒருவேளை அதுக்கும் கீழே seventy nine twenty three thousand seven seven fifty அந்த ரேஞ்சு வரைக்கும் போயிட்டு நான் போனால் கூட ஃபீல் பண்ணாதீங்க. திருப்பி எயிட் ஹண்ட்ரடை ப்ரீச் பண்ணி மேலே வந்தால் மட்டும் கால் சைடு என்ட்ரி கொடுங்க. அப்போ தான் ரெக்கமெண்டேஷன் கால் வந்து பக்காவாக வேலை செய்யும் அன்னைக்கு அப்போ மட்டும். ஸோ இப்போ மார்னிங்கில் நீங்கள் புட்டு புட் சைடு போகிறது மட்டும்தான் சேஃபு. இதை ஒரு மூணு நாளாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நேற்று முந்தானத்து அதுக்கு முந்தின நாள் மூணு நாளுமே மார்னிங் சைடில் ஃபுல்லாக புட்டு தான் வேலை செய்யுது அப்படின்னு சொன்னேன். அதே தான் நடந்திருக்கு. ஸோ இன்றைக்கும் அதுதான் நடக்கும். ஸோ லஞ்சுக்கு அப்புறம் வேணால் மேபி டென் தேர்ட்டிக்கு அப்புறம் ஒரு மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகலாம், ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஒரு ஹியூஜ் கேப்னு வைக்கிறனால கண்டிப்பாக நம்மள அந்த ரைட் சைடு ஷோல்டர் வந்தோம்னா அங்கேருந்து பவுன்ஸ் பேக் கம்பல்சரி கொடுப்பாங்க. ஏன்னா அங்கேருந்தான் வந்து பூஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு தொடர்ச்சியாக மூணு நாளாக கொடுத்துருக்காங்க. யாரு கண்டா மேபி ஒரே கேண்டிலாக கூட தூக்கலாம். மார்னிங் ஓப்பன்லேருந்து அங்கேருந்து கூட மறுபடியும் கால் சைடு கட கட கடன்னு ஏறலாம், வேகமாக ட்ரைவ் பண்ணிட்டு கூட. ஏனியோ பார்க்கலாம் கைஸ் எப்படி நடக்குதுன்னு. நீங்கள் ரொம்பலாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் இந்த லெவலை வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. Twenty three thousand eight fifty to eight hundred வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதை ப்ரீச் பண்ணால் மட்டும்தான் ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்து டீஆக்டிவேட் ஆகும். ஓகேவா?
உங்களுக்கு தெரியுதா ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன்? ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன். நான் ட்ரா பண்ணி காட்டுறேன். இது ராங்கு கைஸ், சாரி. இப்போ இங்கே வரைக்கும் போயிருக்கு. ஸோ இப்போ ரீடெஸ்ட்டுக்கு இங்கே தான் வரணும். ஸோ இந்த லைனை கிராஸ் பண்ணாத வரைக்கும் இந்த லைனை கிராஸ் பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு டவுன் சைடுக்கு மூவ்மெண்ட் கிடையாது. ஓகேவா? இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னா ரீடெஸ்ட் ஆகிட்டு இருக்கு இப்போ. ஸோ இது பீஸ்ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் குடிச்சிச்சு கொடுத்துச்சு அப்படின்னா கொடுக்கும். வெயிட் பண்ணுங்கள், கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். So twenty three thousand eight hundred வந்து ஸ்ட்ராங்கு, ரொம்ப யோசிக்க வேணாம். அங்கே தான் வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆக போகுது. ஸோ அங்கேருந்து ஒரு சின்ன ரிவர்சல் என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது மேல் நோக்கி டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் பார்க்கலாம் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ மார்னிங்கில் வந்து சூதானமாக இருங்க. மணி இப்போ செவன் தேர்ட்டி தான் ஆகுது. ஸோ இப்போ வரைக்கும் கிஃப்ட் நிஃப்டி ஏறவே முடியல. ஸோ அங்கேயே புலம்பிட்டு தான் இருக்காப்புல, புரியுதா? செல்லிங் ப்ரெஷர் இன்னும் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஈவன் அவனும் எயிட் தேர்ட்டிக்கு கீழே போக முடியல. ஸோ அவன் போட்ட லைனை வந்து எல்லா பக்கமும் ஒர்க் அவுட் ஆகுது. ஈவன் குளோபல் மார்க்கெட்டை கூட ஒர்க் அவுட் ஆகிட்டு தான் இருக்குது. இந்த ஃபார்ட்டி டூ டூ ஹண்ட்ரட்லேருந்து திருப்புவாங்கன்னு அந்த பவுன்ஸ் பவுன்ஸ் போட்டுக்கோம், கரெக்டாக அங்கேருந்து திருப்பியிருக்காங்க டவ் ஜோன்ஸு. பார்க்கலாம் கைஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மார்க்கெட் ஸ்டில் வந்து அப் ட்ரெண்டு தான். ஏன்னா டவ் ஜோன்ஸ்லாம் வந்து ஆல்ரெடி வந்து பாட்டம் அவுட் ஆகிட்டாங்க. நேற்றே ஆனாங்க. நேற்று என்ன நடந்துச்சுன்னு தெரியல, எதேர்ச்சியாக ஒரு ஆயிரம் பாயிண்ட் போட்டாங்க. நான் எந்த ஒரு குளோபல் நியூஸும் பார்க்கல. நம்ம ஒன்லி டி டிஏ மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். டிஏ லிட்டில் சைக்காலஜி மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். மற்றபடி நியூஸ்லாம் பார்த்து நியூஸ் பேஸ்டு ட்ரேட்லாம் நம்ம கிடையாது. அதனால் நமக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. எதனால் இவ்வளோ வேகமாக இறங்குனாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ எனக்கு நல்ல ஒரு கேப் அப் கேப் டவுனு அது மட்டும் கன்ஃபார்மாக தெரியுது. Huge gap down. So இந்த லெவலில் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. Twenty three thousand eight hundred, அப்புறம் twenty three thousand six thirty. Eight ஹண்ட்ரடுக்கே உடைக்க மாட்டாங்க மேக்ஸிமம். அங்கேருந்து பவுன்ஸ் பேக் தான் கொடுக்கணும். தெரியுதா? அங்கே தான் பவுன்ஸ் பேக் ஆகிருக்கு.
ஸோ அங்கேருந்து ஆகும். அதான் என்னோடய எக்ஸ்பெக்டேஷன். அதை மீறும் பட்சத்தில் ஒன்றுமே செய்ய முடியாது. அதுக்கப்புறம் வந்து ட்ரெண்டு வந்து அந்த head and shoulder pattern, reverse head and shoulder pattern வந்து டீஆக்டிவேட் ஆயிரும். மறுபடியும் உள்ளே போகிற வரைக்கும் ஆக்டிவில் ஆகாது. ஸோ அதுக்கப்புறம் என்ன ட்ரெண்டு கொடுக்குறாங்கிறத நம்ம பார்ப்போம். So seven seventy to eight seventy, இந்த நூறு பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, twenty three seven seventy two twenty three eight seventy, இதுதான் வந்து ஸ்ட்ராங்காக இன்றைக்கி ஆக்டிவ் ஆகும். ஸோ அங்கேருந்து ஒரு பவுன்ஸ் பேக் என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஹியூஜ் கேப்டன் வச்சுட்டு அப்படியெல்லாம் கீழே போயிட மாட்டாங்கன்னு என்னோடய அசம்ஷன் சொல்லுது. எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி என்னோடய வியூ தப்பாக கூட போகலாம். உங்களோட வியூ என்னங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாப்புல, நேற்று நான் ஒரு கேள்வி இருந்தேன் ரிப்ளை பண்ணேன்னு. அதே வீடியோவில் அவர் கேட்ட அந்த பதினேழாம் தேதிக்கு ரிப்ளை பண்ணியாச்சு. நீங்கள் போய் பார்க்கலாம். I think Raj, இன்னைக்கு ராஜேந்திரனா ஏதோ சம்திங் ஒரு பேர், போய் பார்த்துக்கலாம் கைஸ். Thank you guys, மறந்துடாதீங்க. நான் உங்கள் முகமது, இது உங்கள் AMM trading F F A channel. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனோட பர்சனல் நம்பர் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், ஐ மீன் ஏதாவது தெரிவிக்கணும் ஆசைப்பட்டீங்க, என்னோட பேசணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். Thank you guys. சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்தே ஜெயிப்போம். Thank you guys.